கர்த்தருக்குள் பிரியமான தெய்வ ஊழியர்களே, தமிழகத்தில் இருந்து எனக்காக ஜெபித்து என்னை தொடர்பு கொண்ட அத்தனை மூத்த ஊழியர்களே, Maranatha குடும்பமே, Maranatha ஊழியர்களே, உங்கள் அனைவரையும் இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். கடந்த இதே திங்கட்கிழமை என்னுடைய ஜீவனுக்காக நான் போராடி கொண்டிருந்தேன். திடீரென்று தான் அந்த தாக்குதல். ஊழியங்களோ மிக சிறப்பாக போகிற இடங்களெல்லாம் கர்த்தர் எடுத்து பயன்படுத்தினார். ஆனாலும் அன்றைக்கு நான் கண்ட அந்த வேதனை தாங்க முடியாமல் பாஸ்டர்ஸ் மீட்டிங்கில் உட்கார்ந்த நான் எழுந்து பின்னால் போகலாம் என்று போன பொழுது கீழே விழுந்து வலி தாங்காமல் உருண்டு கிடந்த பொழுது என் அன்பு தம்பிகள் எல்லாரும் பதறி போய் அவரவர்கள் தங்களுக்கு கிடைத்த அனுபவங்களை வைத்துக்கொண்டு என்னை தூக்கி எடுக்க கடைசியிலே கொண்டு போய்விட்டு பக்கத்தில் இருந்த ஒரு டாக்டர் பிள்ளை வர வைத்து அந்த சகோதரி பல்ஸ் ரொம்ப இறங்கி போச்சு, ஐயா ஒரு நிமிஷம் இங்கே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தூக்கி கொண்டு பக்கத்தில் இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த ட்ரீட்மெண்ட்டை வாங்கி கொண்டு சென்னைக்கு நான் போகிறேன் என்று அடம் பிடித்து வெளியே வந்து திருமலமில் சேர்க்கப்பட்ட 3 அடைப்புகள், பெரிதான அடைப்புகள். எனக்கு என்னோட இருந்தவர்கள் சொன்ன வார்த்தை, ஒருவேளை பைபாஸ் சர்ஜரி உங்களுக்கு நடக்கும் என்று சொல்லி. அப்பொழுது நான் கர்த்தரிடத்தில் கேட்ட, ஆண்டவரே எனக்கு இந்த பைபாஸ் சர்ஜரி வேண்டாம், வேற என்ன வழி உண்டோ அதை எனக்கு செய்து கொடுங்கன்னு சொல்லி ஜெபித்தேன். எங்கள் அம்மா அடிக்கடி என் தகப்பனுக்காக ஜெபிக்கிற ஜெபம் எனக்கு ஞாபகம் வந்தது. சங்கீதம் 91, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாக இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று சொல்லி இந்த வார்த்தை எனக்கு அந்த நேரத்திலே மனதிலே ஓடிக்கொண்டிருந்தது. என் தாய் ஜெபிக்கிற ஜெபத்தை மறுபடியும் ஆவியானவர் எனக்கு ஞாபகப்படுத்தி அந்த ஜெபத்தை கொண்டு கர்த்தரை நோக்கி பார்த்தேன்.
கொஞ்சம் கலக்கம், வேதனை, இருதயத்திலே பயங்கர வலி மத்தியிலே கர்த்தரை தேடினபடியா, அநேக மக்கள் எனக்காக ஜெபித்தபடியா, விசுவாசியின் பிள்ளைகள் எல்லாரும் ஜெபித்தபடியா, என்னை நேசித்த அத்தனை ஊழிய தம்பிமார்களும் அண்ணன் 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 பின்னி அண்ணன் என்று அழைக்கிற அத்தனை தம்பிகளும் எனக்காக நீங்களாம் ஜெபித்ததுனால தான் இன்றைக்கு உங்கள் முன்பாக அமர்ந்திருந்து பேசுகிறேன். தொடர்ந்து ஜெபிங்க. யாரையும் பார்க்கக்கூடாது, அதிகமாக பேசக்கூடாது. குறைந்தபட்சம் 3 மாதம் அமைதலாக இருக்க வேண்டும் என்று டாக்டர்கள் ஆலோசனை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. பிரயாணங்கள் ஏதும் இருக்கக்கூடாது. எப்படி போகும் என்று எனக்கு தெரியல. ஆனால் நான் நம்புகிற தேவனும் எனக்குள் வாசமாக இருக்கிற பரிசுத்த ஆவியானவரும் நிச்சயமாய் அவருடைய வசனத்தை கொண்டு, அவருடைய வார்த்தை கொண்டு, அவருடைய ஜீவனை கொண்டு உயிர்ப்பிப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. மறுபடியுமாய் உங்கள் அனைவருக்கும் என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் எனக்கு தந்த இந்த மறுவாழ்வு, அவருக்காகவே வாழ்வேன், அவருக்காகவே ஜீவிப்பேன். கலங்கி போன பிள்ளைகள் எல்லாம் தூரம் இருக்காங்க, கூட யாருமே இல்லைன்னு யோசித்தேன். ஆனால் திருச்சபையின் பிள்ளைகளும் என்னோட உடன் ஊழியர்களும் என்னோடு இருக்கிற தம்பிமார்களும் இரவு பகல் என்று பாராமல் என்னை கவனித்து இன்றைக்கு ஓரளவுக்கு சுகத்தோடு அமர்ந்திருக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். நான் உன்னை குணப்படுத்துவேன், நான் உன்னை சுகமாக வைப்பேன், உனக்கு சமாதானத்தை அருளுவேன் என்று சொன்ன தேவன் படுக்கையில் அவர்தான் எனக்கு என்னோட கூட இருந்து அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். என்னுடைய அன்பு மூத்த ஊழியர்கள் பேரை சொல்லி மற்றவர்கள் வருத்தப்படக்கூடாது என்பதற்காக எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லுகிறேன். தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவரையும் நான் நன்றாய் சுகமான பிறகு உங்களை சந்தித்து உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று இந்த ஊழியத்தை தகப்பன் என்னிடத்தில் ஒப்பு கொடுத்த இந்த ஊழியத்தை உன்னதமான நிலையில் நடத்த கர்த்தர் கிருபை செய்வார். ஜெபியுங்க. அக்காவுக்காக ஜெபம் பண்ணுங்க. ரொம்ப உடைந்து போயிருக்கிறாங்க. ஆனாலும் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you. Maranatha. இயேசு சீக்கிரமாய் வருகிறார்.